பாடகி susheela அவங்களோட உடல்நிலை மோசமாக இருக்குங்கிற மாதிரி இப்போ ரீசெண்டாக வைரமுத்து அவங்களோட பதிவு சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரலாக பரவ ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னாச்சு, அவங்க உடல்நிலை இப்போ எப்படி இருக்குது, என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு போயிட்டு இருக்குங்கிற மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகளை பிரபலங்களும் ரசிகர்கள் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில susheelaவோட உடல்நிலை இப்போ எப்படி இருக்குது, அவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி பல விஷயங்களை அவங்க குடும்ப சேர்ந்தவங்க தெரிவிச்சிருக்காங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி susheela அவங்க மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு சிறுநீரகத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். அந்த கிட்னிக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு மறுபடியும் வீடு திரும்பினாங்க. அடுத்த ஒரு 5-6 மாதத்துக்கு அப்புறமா இப்போ மறுபடியும் அவங்களோட உடல்நிலை மோசமாக இருக்குதாம். இதை பற்றி இப்போ ரீசெண்டாக வைரமுத்து அவர்கள் அவரோட சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு போஸ்ட்டாக போடும்போது, எங்கள் அம்மாவுக்கும் susheela அம்மாவுக்கும் 2 பேருக்கும் ஒரே இடத்துல உடம்பு சரியில்லை, இவங்க 2 பேருமே வந்து மீண்டு வந்து நீண்ட நாட்கள் வாழணும்னு வாழ்த்துங்க நண்பர்களே அப்படின்னு மாதிரி போஸ்ட்டாக போட்டிருந்தாரு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் susheela அவங்களுக்கு அவங்க வீட்டில் டாக்டர்ஸை வரவழைச்சி 24/7 அவங்கள வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குதான். அதை விட முக்கியமானது, இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் susheela அவங்க சாப்பாடை விட மெடிசின்ஸாக அதிகமாக எடுத்துக்கிறாங்களாம். அவங்க ரூம் முழுக்க வெறும் மாத்திரைகளாக தான் இருந்திருக்குது. 3 வேளையும் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு பின்னாடின்னு சொல்லி அவ்வளோ மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ மாத்திரைகள் சாப்பிட்டா மட்டும்தான் இன்னும் கொஞ்ச நாட்கள் நீண்ட நாட்கள் அவங்க வந்து சர்வை பண்ண முடியுங்கிறத டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு வழியும் இல்லாமல் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க 3 வேளை உணவு கொடுக்கறதுக்கு முன்னாடியும் உணவு கொடுத்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கு மாத்திரைகளை கொடுத்து மெடிசின்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பப்போ அவங்களுக்கு வரக்கூடிய அந்த ஹெல்த்தில் இருக்கக்கூடிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கண்காணிக்கிறதுக்காக ஒரு மருத்துவ குழு ஒன்றை வீட்டிலே நியமிச்சிருக்காங்களாம். வைரமுத்து அவர்கள் யாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் இந்த ஒரு போஸ்ட்டை போட மாட்டார் உடல்நிலை சம்மந்தமாக. ஸோ susheela அம்மாவை பற்றி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு அப்படின்னா கட்டாயம் ஏதோ சீரியஸாக விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் அந்த போஸ்ட்டு கீழே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டூட்டி அம்மாவுக்கும் பாலூட்டி அம்மாவுக்கும் உடல்நிலை பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு கேப்ஷனே கொடுத்துருந்தாரு. இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்ததுக்கப்புறம் எக்கச்சக்கமான பிரபலங்கள், அதில் குறிப்பாக எக்கச்சக்கமான பின்னணி பாடகர்கள் susheela அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவரோட உடல்நிலையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்களாம். அவங்களோட ஹெல்த் அப்டேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கூடிய சீக்கிரம் அவங்க குடும்ப சேர்ந்தவங்க வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் ரசிகர்கள் அவளாக காத்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சூர்யா அவர்கள் ஒரு பக்கம் ரெட்ரோ திரைப்படம், இன்னொரு பக்கம் ஆர்ஜே பாலாஜியோட திரைப்படம்னு சொல்லி எக்கச்சக்கமான படங்களை பிஸியாக நடிச்சு வந்துட்டு இருக்காரு. ஆர்ஜே பாலாஜி திரைப்படத்தை பற்றியான எக்கச்சக்கமான அப்டேட்டை நம்ம டெய்லியும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த படத்துக்கான ஷூட்டிங் கடந்த சில மாதங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த படத்துக்கான முதற்கட்ட படப்பிடிப்பை ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர் நடத்தினாங்க. அடுத்ததாக வண்டலூர், ஹைதராபாத்னு சொல்லி தொடர்ச்சியாக பல இடங்களுக்கு இந்த படத்துக்கான ஷூட்டிங் நடத்திருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த படத்தை பற்றி ஒரு அதிரடி அப்டேட் வெளிவந்திருக்குது. அதன்படி ஒரு சென்சேஷனல் ஹிட் படத்தோட ஹீரோயின் ஒருத்தவங்க இப்போ இந்த படத்தில் இணைஞ்சிருக்காங்களாம். அவங்க வேற யாரும் கிடையாது, மலையாளத்தில் ஒரு பெரிய ஹிட் படமாக இருக்கக்கூடிய ஆலப்புழா ஜிம்கானா படத்தோட நாயகி அனகா ரவி தான் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் இணைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த படத்துக்கு இவங்க தான் ஹீரோயின், இவங்க தான் லீட் ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஆர்ஜே பாலாஜி அறிவிச்சிருந்தார். இப்போ அனகா ரவி இந்த படத்தில் என்ன மாதிரி ரோல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.